ஸோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்களை அடிச்சு. இன்றைக்கி நம்ம என்ன கேம் வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எந்த கேம் வீடியோ பார்க்க போகிறதில்ல. அப்போ எதுக்கு அந்த கண்டென்ட் எடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, 100 வீடியோஸ் இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசலாமே தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னடா பேச போகிறேன்னு கேட்டிங்கன்னா எனக்கே தெரில. சரி, ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம்னு வந்திருக்கேன் நண்பர்களே. சரி, ஓகே. சரி, இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஷார்ட்ஸ் வீடியோ டெய்லி அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில டைம் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கொஞ்சம் லேட்டாக வரும், சில டைம் சீக்கிரமாக வரும். எப்படி அப்லோட் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரி, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சீக்கிரம் வந்து 1Kவா 15ஆ, ஐயோ ஏதோ ஒன்று தெரியலையே. நண்பர்களே, 1K subscribe. இப்போ வந்து நான் என்ன நினச்சிட்டு வந்தேன்னா, சரி நம்ம கமெண்ட் வந்து படிக்கலாம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோ போடலாமான்னு வந்தேன். அண்ட் அப்புறம் தான் நான் யோசித்தேன், இது நம்ம சரி நம்ம இப்போதைக்கு சும்மா போடுவோம், ஒரு 500 சப்ஸ்கிரைப் வந்ததும் கொஸ்டின் ஆன்சர் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சீக்கிரம் நம்ம 500 சப்ஸ்கிரைபர் 1K சப்ஸ்கிரைபரில் ரீச் பண்ணணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் ஆதரவில் கொஞ்சம் தூவி விடுங்க. சரி, ஓகே நண்பர்களே, இது வந்து ஒரு கண்டென்ட் கிடைக்காத சும்மா வெட்டியாக உட்காந்து போட்டிருக்கேன். சரி, ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். Bye guys, bye.